அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா என்னோட முன்னோர்கள் வந்து என்ன பண்ணாங்க ஆறுல வந்து தண்ணி எடுத்து குடிச்சாங்க அடுத்த தலைமுறை கிணத்துல தண்ணி குடிச்சிச்சு அடுத்த தலைமுறை அடி தண்ணி குடிச்சிச்சு அடுத்த தலைமுறை இப்ப பாட்டுல குடிச்சுக்கிட்டு இருக்கு அடுத்த தலைமுறை ஊசியில குடிக்கிற நிலை வரக்கூடாதுன்னா வர ரெண்டாயிரத்தி இருபத்தி சட்டமன்ற தேர்தலில் உங்களுடைய வாக்க விற்காம ஒவ்வொருவரும் அடுத்த தலைமுறை உயிர் வாழ வேண்டும் என நினைத்தால் இந்த தமிழ்நாடு மண் சொர்க்க பூமியாக ஆக்க வேண்டும் என நினைத்தால் உங்கள் வாழ்க்கை உயிரினும் மேலான தாய் தமிழ் உறவுகளே இந்த சிவகாசி சட்டமன்ற தொகுதியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபத்தி மூணாயிரத்தி வாக்காளருக்கு மேலே இருபத்தி மூணாயிரம் வாக்காளருக்கு மேலே வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் ஆனால் ஒன்றே ஒன்று இதுக்கு முன்பு பேசிய புரட்சியாளர்களெல்லாம் என்ன கூறினார்கள் என்று உங்களுக்கு தெரியும் ஒரே ஒரு விஷயம் உங்களது வாக்கு வந்து உங்களுடைய உரிமை அந்த உரிமையை எங்களுக்கு முன்னோர்கள் அதாவது என்னோட தாத்தா என்னோட பாட்டி எங்கள் அப்பா அம்மா விற்றதுனால் வந்த நிலை என்ன இன்னைக்கு எப்படி இருக்கும் நம்மளுக்கு அறுபது வருஷத்துக்கு மேல ஆச்சு எப்படி வாழ்ந்து கொண்டு விற்பனை பொருளா மாத்திருக்காங்க அது விற்பனை பொருளா அன்னைக்கு அன்னைக்கு வந்து என்னோட முன்னோர்கள் வந்து என்ன பண்ணாங்க ஆறுல வந்து தண்ணி எடுத்து குடிச்சாங்க அடுத்த தலைமுறை கிணத்துல தண்ணி குடிச்சிச்சு அடுத்த தலைமுறை அடியுலாயில் தண்ணி குடிச்சிச்சு அடுத்த தலைமுறை இப்போ பாட்டில் குடிச்சிட்டு இருக்கு அடுத்த தலைமுறை ஊசியில் குடிக்கிற நிலை வரக்கூடாதுன்னா வர ரெண்டாயிரத்தி இருபத்தி சட்டமன்ற தேர்தலில் உங்களுடைய வாக்கை விற்காம ஒவ்வொருவரும் அடுத்த தலைமுறை உயிர் வாழ வேண்டும் என நினைத்தால் இந்த தமிழ்நாடு மண் சொர்க்க பூமியாக ஆக்க வேண்டும் என நினைத்தால் உங்கள் வாழ்க்கை விற்கவே கூடாது அதாவது போன சட்டமன்ற தேர்தல் மாநில இது அதாவது போன தேர்தல் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தாறு லட்சம் வாக்குகள் எங்களுக்கு வந்திருக்கு இந்த முப்பத்தாறு லட்சம் வாக்காளர்களும் ஒவ்வொருவரும் இருவரை மட்டும் சந்தை நமது வாக்கை சந்தைப்படுத்தியே ஆக வேண்டும் ஏன்னா அந்த சந்தைப்படுத்தல இருபத்தாறுல நம்ம விட்டு அடையணும் இருபத்தாறுல விட்டு அடையணும் வச்சுக்கோங்க இதுக்கு முன்னாடி பேச ஒருத்தர் சொன்னாரு வாக்கரிசி போட்டுக்கணும்னு சொல்லி சொன்னாரு ஒரு உறவு ஒரு புரட்சியாளர் பார்த்தீங்கன்னா என்னோட கோபம் அதாவது இதுக்கு முன்னாடி செஞ்ச நமது முன்னோக தவிர இன்னைக்கு இருக்க ஒவ்வொரு உறவுகளும் செய்யக்கூடாது இந்த சிவகாசி சட்டமன்ற தொகுதியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாயிரத்தி வாக்காளர் இருக்கீங்க பெண் வாக்காளர்கள் ஒரு லட்சம் வாக்காளருக்கு மேல் பெண் வாக்காளர் இருக்கீங்க உங்க வாக்க விற்காதீங்க அதாவது பேசுனா பேசிக்கொண்டே போகலாம் ஒரே ஒரு இது உங்களுக்கு சுருக்கமாக முடிச்சுக்கிறேன் அதாவது சாதி மதம் பெண்ணி அடிமைத்தனம் மது மத போதை எதுவும் இல்லாத தூய தமிழ் தேச படைக்கணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நாம் தமிழ் கட்சிக்கு உங்கள் விவசாய சின்னத்துக்கு எங்களுக்கு வாக்களிக்கணும்னு இந்த மண்ணில் வாழ்கிற ஒவ்வொரு கேட்டுக்கிறேன் அதாவது நன்றி வணக்கம் நாம் தமிழர் உறவுகளே நாம் தமிழர் கட்சியில் உறவாய் இணைய